வணக்கம், நான் உங்கள் தாரா. கனவுகளின் ராட்சசியே எபிசோட் 5. மழை கொடுப்பாளோ இடி இடிப்பாளோ மாயமாய் போவாளோ. தாரகையை பார்த்து முறைத்து கொண்டே நின்ற சூர்யா, உனக்கு அவ்வளவு அதப்பா, இருடி உன்னை ஓட விடுறேன் இல்லையான்னு பாரு என்று மனதிற்குள் கருவிக்கொண்டு அங்கிருந்து வெளியே சென்றவன் படார் என்று கதவை சாத்த, போறான் பாரு டிராகன் மாதிரி எப்ப பாரு வாயிலையும் கண்லையும் நெருப்ப கக்கிட்டே இருக்க வேண்டியது என்றவள் தன்னுடைய உடைமைகளை எடுத்து அடுக்கிவிட்டு குளியலறைக்கு சென்று குளித்து முடித்து தனது ஈரக்கூந்தலை உலர வைத்தாள். இரண்டு காதோர முடிகளை எடுத்து கிளிப் மட்டும் போட்டு முடியை விரித்து விட்டிருந்தவள் நெற்றி வகிடில் குங்குமமிட்டு அழகான புடவை உடுத்தி நேர்த்தியான ஒப்பனைகளுடன் கீழே வர அவளை பார்த்தவர்கள் தேவதை போல இருக்கால்ல என்று சொல்ல தோன்றியது. பத்மாவிற்கு தாரகையை பார்க்க அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. தாரகை வந்ததும், வாமா தாரகை, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு என்றவள் அவளை அழைத்து கொண்டு பூஜை அறைக்கு சென்று கற்பூர தீபம் காண்பித்தவர் தாரகைக்கு நெற்றியில் குங்குமமிட தாரகை குனிந்து பவ்யமாக ஏற்றுக்கொண்டாள். பிறகு அந்த கற்பூர தீபத்தை எடுத்து கொண்டு வந்து கிஷோரிடம் நீட்ட தன் அலைபேசியை பார்த்து கொண்டே ஒரு கையால் தொட்டு ஒற்றிக்கொண்டான். எப்ப பாரு ஃபோனு ஃபோனு என்றவர் அதை பிடுங்கி கீழே வைத்துவிட்டு அவனது நெற்றியிலும் திருநீரை வைத்தார். அப்படியே திரும்பி சூர்யாவை பார்க்க அவன் பத்மாவை பார்த்து முறைக்கவும், முறைக்காதடா உனக்கு வைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் பூஜை அறையில் கொண்டு சென்று வைத்தார். வாமா என்று தாரகையை அழைத்து கொண்டு கிச்சனிற்குள் செல்ல காஃபி போட்டு ரெடியாக இருந்தது. இவதான் பொன்னி, நல்லா சமைப்பா, எனக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணுவா என்று பத்மா அங்கு சமையல் வேலை செய்பவளை தாரகையிடம் அறிமுகப்படுத்த அவளும் சிரித்து கொண்டே தாரகையை பார்த்தார். ஒரு ட்ரேயில் 5 காஃபி கப்புகளை வைத்து கொடுத்தவர், இதை எல்லாத்தையும் கொடுத்துருமா என்று சொல்லிவிட்டு ஒரு கோப்பையை எடுத்துக்கொண்டு டைனிங் ஹாலிலேயே உட்கார்ந்தார் பத்மா. மற்ற கோப்பைகளை எடுத்துக்கொண்டு சென்ற தாரகை கிஷோரிடம் நீட்ட அதில் ஒன்றை எடுத்தவன் thanks அண்ணி என்றதும் ம் என்று புன்னகைத்து விட்டு திரும்ப அங்கு சூர்யா உட்கார்ந்திருந்தான். அவன் அருகில் வந்தவள் அவனுக்கு கொடுக்காமல் நேராக வெளியே உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்த சூர்யாவின் அப்பா மற்றும் அவன் தாத்தாவிற்கு கொண்டு சென்று கொடுத்தாள். அதை எடுத்துக்கொண்ட சிவராமன் thanks மருமகளே என்று சொல்லவும், காலையிலேயே உன்னை வேலை வாங்கிட்டாங்களா என்றார் தாத்தா. ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா என்று சொல்லிவிட்டு உள்ளே வந்தவள் கடைசியாக சூர்யாவிடம் நீட்ட, அவன் அவளை பார்த்து முறைத்து கொண்டே உட்கார்ந்திருந்தான். இதை கவனித்து கொண்டிருந்த பத்மா சூர்யா என்று குரல் கொடுக்கவும் அந்த ட்ரேயில் இருந்த காஃபி கப்பை எடுத்துக்கொண்டான். திரும்பி வந்தவளுக்கு பொன்னி ஒரு கப்பை கொடுக்க அதை எடுத்துக்கொண்டவள் தேங்க்ஸ்கா என்று சொல்லிவிட்டு, நீங்க சாப்பிட்டீங்களா என்று கேட்க, நான்லாம் வரும்போதே குடிச்சிட்டம்மா என்றார் பொன்னி. சரி, நீ போய் வேலையை பார் பொன்னி என்று அனுப்பிய பத்மா தாரகையுடன் ஒன்றாக உட்கார்ந்து பேசியபடியே அதை குடித்து முடித்தனர். காலி கோப்பைகளை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்குள் சென்ற தாரகை அதை கழுவி கொண்டிருக்க பின்னால் வந்த பத்மா, நீ ஏம்மா இதெல்லாம் பண்ற, நீ போய் ரெஸ்ட் எடு, நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று சொல்லவும், ஐயோ பரவாயில்லத்த, இதில் என்ன இருக்கு, காலையிலேயே எங்கே ரெஸ்ட் எடுக்க போகிறேன் என்று சொல்ல அந்த கப்புகளை எல்லாம் கழுவி கொண்டிருந்தாள். அம்மா பிடிச்சாலும் பிடிச்சிங்க, நல்ல தங்கமான மருமகளை தான் பிடிச்சிங்க என்று பொன்னி சொல்ல, அக்கா என்னை கிண்டல் பண்ணுறீங்களா என்று தாரகை சிரித்தபடியே கேட்கவும், அட கிண்டல் எல்லாம் இல்லைம்மா, உண்மைதான் சொன்னேன், என்னை வேலைக்காரின்னு நினைக்காம அக்கான்னு உரிமையாக கூப்பிடல, அதுலேயே உன்னை பற்றி எங்களுக்கு தெரியுது என்று சொல்லவும், ஆமாம் பொன்னி, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் என் மருமக தங்கம்தான் என்று சொன்னவர், சரி சரி பேசிட்டே இருக்காம சீக்கிரம் வேலை பாரு என்றார் பத்மா. இவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை கேட்ட சூர்யாவிற்கு எரிச்சலாக வந்தது. ரொம்ப ஓவரத்தான் போறாங்க அம்மா, நேத்து வந்தவளை தூக்கி வச்சு இப்படி கொண்டாடுறாங்க என்று நினைத்தவன் காஃபியை குடித்துவிட்டு கப்பை டங் என்று வேகமாக வைக்க அவனை பார்த்த பத்மா, பார்த்துடா கப்பு உடஞ்சிட போகுது என்றதும் அருகில் நின்ற தாரகை சிரித்து விட்டாள். அவளை விழுங்கும் பார்வை பார்த்தவன் தனது அறைக்கு சென்று விட்ட, நீ வாமா, அவன் அப்படிதான் கோபக்காரன்தான், ஆனால் ரொம்ப நல்லவன், போக போக உனக்கே புரியும் என்று பத்மா தாரகையுடன் பேசிக்கொண்டிருந்தார். தனது அறைக்கு சென்ற சூர்யா அன்று ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தான். இத்தனை நாள் இல்லாத ஒரு புது வாசம் தனது அறையில் இருப்பதை உணர்ந்தான். ஆம், ஆணின் வாசம் மட்டுமே நிறைந்திருந்த அறையில் இப்பொழுது ஒரு பெண்ணின் வாசமும் ஒரு சேர கலந்திருந்தது. அது ஒரு வித்தியாசமான மயக்கத்தையும் கிறக்கத்தையும் கொடுக்க அதை ஒரு நிமிடம் நின்று கண்களை மூடி அனுபவித்தவன் சட்டென சுயநினைவடைந்தவன் போல், ச்ச என்ன இப்படி ஸ்டூபிட் மாதிரியெல்லாம் நிற்கிறோம் என்று சொல்லிவிட்டு குளித்து முடித்து தயாராகி கீழே வந்தான். சூர்யா கிளம்பி வருவதை பார்த்த சிவராமன், எங்க கிளம்பிட்ட சூர்யா என்று கேட்க, இது என்ன கேள்விப்பா, ஆஃபீஸ்க்கு தான் என்று சொல்லவும் அங்கிருந்த தாத்தா, ஏன்பா சூர்யா, நீ பண்றதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? கல்யாணம் ஆகி வந்து ஒரு நாளாவது பொண்டாட்டி குடும்பம்னு இருந்தா என்ன உனக்கு என்று தாத்தா சொல்லவும் அங்கிருந்த கிஷோர், ஆமாண்ணா நம்மளாம் எங்கேயாவது வெளியே போகலாம் அண்ணி கூட என்று கேட்கவும் கிஷோரை பார்த்து சூர்யா முறைக்க, இந்த சிடுமூஞ்சி ஏன் இப்படி முறைக்குது, கேட்டே இருக்கக்கூடாது போல என்று திரும்பிக் கொண்டான்.
அங்கு வந்த பத்மா எல்லோரும் சாப்பிட அழைத்தவர், சூர்யா வா வந்து சாப்பிட்டு போ, அப்புறம் ஆஃபீஸ்க்கெலாம் போகலாம் என்று சொல்லி அழைக்க எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து உணவருந்தினர். தாரகை, நீங்கள்லாம் சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன் என்று சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, வந்து உட்காரு, வா நாமளே எடுத்து வச்சுக்கலாம், இதில் என்ன இருக்கு என்று சொன்னார் சிவராமன். சரி என்றவாறு பத்மாவின் அருகில் சென்று உட்கார்ந்தவளை, இருங்க அண்ணி, நீங்கள் இங்கே வாங்க என்று சொல்லி சூர்யாவின் அருகில் உட்கார வைத்த கிஷோர் பத்மாவின் அருகில் சென்று உட்கார்ந்து கொண்டான். தாரகை சூர்யாவின் அருகில் வந்து உட்கார்ந்ததும் அவனது முகம் இறுகி போனது. எல்லோருக்கும் எடுத்து வைத்ததும் சாப்பிட்டு கொண்டிருக்க சூர்யாவின் தட்டில் சட்னி இல்லாததை கவனித்த பத்மா தாரகையிடம் சட்னியை கொடுத்து, சூர்யாவுக்கு வைமா என்று சொல்லவும் அவள் தயங்க வைமா என்றார். சூர்யாவின் முகத்தை பார்க்காமல் சட்னியை எடுத்து அவனது தட்டில் வைக்கச் சென்றபோது வேண்டாம் என்று சூர்யா கையை நீட்டவும் அதை கவனிக்காமல் தாரகை சட்னியை அவனது கையில் கொட்டிவிட்டாள். இடியட் என்று அவளை பார்த்து திட்டிவிட்டு எழுந்து சென்று கையை கழுவியவன் அங்கிருந்து கிளம்பினான். சூர்யா சாப்பிட்டு போடா என்று பத்மா சொல்ல, எனக்கு போதும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக சூர்யா சென்றுவிட, அவன் அப்படித்தாம்மா, நீ சாப்பிடு, போனா போகட்டும் என்று கோபமாக சொன்னார் பத்மா. எல்லோரின் முன்னிலும் சூர்யா தன்னை உதாசீனப்படுத்தியது தாரகைக்கு வருத்தமாக இருந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் அவர்களுடன் சாப்பிட்டு முடித்தாள். அவளின் மனநிலையை புரிந்து கொண்ட பத்மா, நீ போய் ரெஸ்ட் எடுமா என்று சொல்ல அறைக்குள் வந்தவள் தனது அன்னை, அக்கா, அண்ணி, அவளது குழந்தைகள் ஆகியோரிடம் பேசினாள். உணவு இடைவேளையில் வருவதும் கிஷோர் பத்மாவுடன் பேசுவதும் என்று இப்படியே அந்த நாள் கழிந்தது. இரவு 10 மணி ஆகியும் சூர்யா வீட்டிற்கு வராததால் கவலையடைந்த பத்மா தாரகையிடம் வந்தவர், நீ எதுவும் நினச்சிக்காதம்மா, சூர்யா கொஞ்சம் வேலையா இருப்பான், நீ ரூமுக்கு போம்மா, வந்துருவான் என்று சொல்லி அவளை அனுப்பிய பத்மா சிவராமனிடம் புலம்பிக் கொண்டிருந்தார். காலையில் சென்ற சூர்யா நள்ளிரவிற்கு தான் வீட்டிற்கே வந்தான். சூர்யா அவனது அரைக்கதவை திறக்க உள்ளே தாரகை நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவன், இவ எங்க தூங்குனா நான் எங்க போறது, எவ்வளவு சட்டமா படுத்திருக்கா என்றவன் என்ன செய்வது எப்படி எழுப்புவது என்று புரியாமல் இங்கும் அங்கும் நடந்து கொண்டே இருந்தான். அவளை எப்படி எழுப்புவது என்று யோசித்தவன், ஏய் இங்க பாரு, ஏய் என்று எழுப்ப அவளோ அசையவே இல்லை. தூங்குறத பாரு என்றவன் தலையணையையும் போர்வையையும் எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த சோஃபாவில் போட்டு படுத்துக்கொண்டான். தாரகைக்கு அவன் வந்தது, நின்றது, எழுப்பியது என்று அனைத்துமே தெரியும். வேண்டுமென அவள் உறங்குவது போல் நடித்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டுதான் படுத்திருந்தாள். அவன் சோஃபாவிற்கு சென்று படுத்ததும் அவனை பார்த்து புன்னகைத்தவள், சிடுமூஞ்சிதான், ஆனாலும் கொஞ்சம் நல்லவன் தான் போல என்று நினைத்து கொண்டவள் தன் கண்களை மூடி நிம்மதியாக உறங்கினாள். மறுநாள் காலை எழுந்த தாரகை வழக்கம்போல் குளித்து முடித்து வெளியே செல்ல இன்முகத்துடன் பத்மா அவளை வரவேற்றார். இருவரும் சேர்ந்து காஃபி குடித்துவிட்டு ஒரு கோப்பையை அவள் கையில் கொடுத்த பத்மா, சூர்யாட்ட கொடுத்துருமா என்று சொல்ல, ஐயோ அந்த டிராகன்ட்டையா, நேத்தாவது ஹாலில் இருந்தான், இவங்களால எதுவும் சொல்லலை, இப்போ தனியாக சிக்குனே சின்னாபின்னமாக்கிடுவானே என்று யோசித்து கொண்டிருக்க, என்னம்மா யோசிக்கிற, காஃபி ஆறிட போகுது, கொண்ட கொடுத்துட்டு வா என்று பத்மா சொல்லி அவளை அனுப்ப தாரகை தயங்கியபடியே தனது அறைக்கு சென்றாள். தூங்கி எழுந்தவன் தன் கண்களை கசக்கி கொண்டு உட்கார்ந்திருக்க அப்பொழுது கையில் காஃபியுடன் உள்ளே வந்த தாரகையை பார்த்தான். அவ்வளவா அன்னைக்கு உனக்கு இருக்கு என்று நினைத்தவன் தன் கைகளை கட்டிக்கொண்டு அவளை பார்த்து முறைத்து கொண்டே நின்றான். இவங்கிட்ட காஃபியை கொடுக்கலாமா வேணாமா என்று யோசித்து கொண்டிருக்க, நான் தான் உன்ன என்று அவன் ஆரம்பிக்கும் முன்பே, நான் உங்களுக்காக அக்கறையா ஒன்றும் கொண்டு வரல, அத்தை கொடுக்க சொன்னாங்க அதனால கொண்டு வந்தேன், வேணா குடிங்க, இல்லைன்னா எடுத்துட்டு போயிட்டு அந்த வாஷ் பேஷனில் ஊற்றிருங்க என்று தாரகை கடகடவென்று சொல்லி முடித்தவள் அங்கிருக்கும் டீப்பாயில் காஃபி கப்பை வைக்க, அந்த காஃபி கோப்பையை எடுத்த சூர்யா அவளை வன்மமாக பார்த்தவன் அதை எடுத்துக்கொண்டு சென்று வேண்டுமென்றே வாஷ் பேஷனில் ஊற்றிவிட்டு அவள் கையில் காலி கோப்பையை கொடுத்தான். தாரகைக்கு அவன் முகத்தை பார்க்க பார்க்க எரிச்சலாக வந்தது. சரியான காட்டுமிராண்டியாயிருப்பான் போல இருக்கு என்று முணுமுணுக்க அது அவன் காதில் விழுந்து விட்டது. ஏய், இப்ப என்ன சொன்ன என்று சூர்யா கேட்க, ஒன்றுமில்லை என்று தாரகை தலையாட்டவும், நான் என்ன காட்டுமிராண்டியா என்று சூர்யா கேட்கவும், நான் அப்படியெல்லாம் சொல்லலையே என்று சமாளித்தாள். காட்டுமிராண்டி என்ன பண்ணுவான் தெரியுமா என்று அவளை நெருங்க தாரகை அவனை பார்க்க இருவரின் கண்களும் கலந்தன. ஐயோ, தெரியாம வாயம் விட்டு மாட்டிக்கிட்டோமே என்று தாரகை பயந்த அந்த தருணம் அவனும் அவளை நெருங்க தாரகை தன் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவளது பயந்த முகமும் அவள் கடித்து கொண்டிருக்கும் அழகிய அதரமும் சிவந்த கன்னங்களும் நெற்றியிலிட்ட குங்குமமும் விரித்துவிட்ட அலைப்பாயும் கூந்தலும் அவளை பார்த்த சூர்யாவின் மனம் ஏனோ சற்று தடுமாறியது. சட்டென தன்னை நிதானப்படுத்தியவன், ஏய் தள்ளு என்று கடுமையான குரலில் சொல்லிவிட்டு அவளுக்கு பின்னால் இருந்த கபோர்டை திறந்து தனது உடைகளை எடுத்து கொண்டான். அவனது குரல் கேட்டு விழித்தவள், அப்பாடா தப்பிச்சோம் என்று அங்கிருந்து தாரகை ஓடிவிட்டாள். அவள் ஓடுவதை நினைத்து கர்வமாக சிரித்து கொண்டு நின்றான் சூர்யா. இதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். டாடா.